பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடத்தின் உடல் அவருடைய தந்தை கண்ணன் மற்றும் சகோதரி முனியம்மாள் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் பதினோரு நபர்கள் போலீசார் கைது செய்து போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய திருவேங்கடம் நேற்று இரவு தப்பிக்க முயற்சி செய்தபோது போலீசார் துப்பாக்கியால் சுட்டு என்கவுண்டர் செய்தனர். இதனை அடுத்து அவருடைய உடலை பிரேத பரிசோதனைக்காக நேற்று ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். நேற்று இரவே நீதிபதி தீபா தலைமையில் அவருடைய உறவினர்கள் ஒப்புதலுடன் பிரேத பரிசோதனை நடந்து முடிந்தது. இதனையடுத்து காலை பத்து முப்பது மணியளவில் நீதிபதி தீபா முன்னிலையில் திருவேங்கடத்தின் உடலானது அவருடைய தந்தை மற்றும் சகோதரியிடம் ஒப்படைக்கப்பட்டு மூலகத்தின் லாஸ்ட் லைன் ஒன் மோர் போயிடுறேன்ப்பா. ம் மூலக்கொத்தளத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.